அறுபத்தி ஓரு கோடி கேட்டாங்க, கொடுத்தது வெறும் அறுபத்தோரு கோடி. புதுச்சேரியினுடைய நிதியிலிருந்து பல்வேறு திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து எடுத்து இந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. எல்லா திட்டமும் முடங்கி போச்சு. ஒரு மத்தியிலையும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி நடந்தால் பாலாறும் தேனாரும் ஓடுனாங்க. இந்த சின்னஞ்சிறு மாநிலத்துக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு, அதான் அந்த பெங்கால் புயல் கரையேறினதே புதுச்சேரியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தின இந்த புயலுக்கு கூட மனம் வராத அரசு மத்திய அரசு, அதை கண்டித்து தான் வெளிநடப்பு பண்ணியிருக்கின்றோம். இன்று சட்டப்பேரவையில் மேதகு துணைநிலை ஆளுநருக்கு நன்றி தெரிவிக்கின்ற இந்த தீர்மானத்தின் மீது பேசி இந்த சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு அங்காளன் அவர்கள், இதுபோன்று மத்திய அரசு புதுச்சேரியில் இருக்கின்ற வீடு இழந்தவர்களுக்கெல்லாம் பணம் தராமல் பொத்தாம் பொதுவாக ஐயாயிரம் என்று அறிவித்திருப்பதை அவர் சுட்டிக்காட்டி அதில் உள்ள வேதனையை சொன்னார். அதற்கு சரியான பதில் இந்த அரசாங்கத்திடம் இல்லை. தொடர்ந்து எங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாம் இதை சொல்லி வருகிறோம். தொடர்ந்து சட்டமன்றத்திலையும் முதலமைச்சர்கிட்டையும் இதை சொல்லியிருந்தோம். இதற்கு நிவாரணம் கிடைக்கல. அதாவது குறிப்பாக வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக புதுச்சேரியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, குறிப்பாக வீடுகளை முழுமையாக இழந்தவர்கள், வீடுகளை இழந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக கணக்கு எடுப்பு எடுத்துக்கப்பட்டு பணம் கொடுக்கல. இப்போ இந்த பெங்கால் புயல் இவ்வளோ பெரிய புயலில் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தோம். இதில் வந்து இதுவரை வந்து பொத்தாம் பொதுவாக வீ பணம் தேவைப்பட்டவர்கள், தேவைப்படாதவங்க, பாதிக்கப்பட்டவர்கள் என்று பொத்தாம் பொதுவாக பணத்தை கொடுத்தார்கள். அதிலும் சரியான முறையில் அந்த பணம் சென்று சேரவில்லை. இன்று வந்து பாதிக்கப்பட்ட முழுமையாக வீடுகளை இழந்த, வீடுகள் இடிந்த, ஆற்றுப்படுகையில் இருக்கின்ற விவசாயிகள் நிலங்களெல்லாம் அறுத்துன்னு போனவங்களுடைய நிலங்கள், அது மாதிரி ஆடு மாடுகள் இறந்ததுக்கெல்லாம் பணம் தரல. அதை கேட்கும்போது பதில் இல்லை. இனிமேல் கொடுக்குற மாதிரி தெரியல. இதை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்.
தனி தனித்தனியாக போகிறீங்கள அதுக்காக.
நேற்று எட்டாயிரம் மணி காட்டுது, நேற்று பத்தாயிரம் மணி காட்டுது.
கரெக்டாக இருக்குல்ல?
கரெக்டு.
வணக்கண்ணா.
மத்திய அரசு புதுச்சேரி வஞ்சிச்சிருக்குது, இது நிவாரணம் கொடுக்கல. மிகப்பெரிய பாதிப்புல வந்து எங்களுக்கு.
கிட்ட போட்டா.